வரவிருக்கும் நாடாளுமன்ற தேர்தலில் மூன்றாவது முறையாக திமுக காங்கிரஸ் கூட்டணி களமிறங்கியிருக்கிறது. மத்தியில் கடந்த 2 முறை கூட்டணி ஆட்சியில் தமிழகத்திற்கு தேவையான எண்ணற்ற மக்கள் நலத்திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டுள்ளன. அது பற்றிய ஒரு தொகுப்பை இப்போது பார்க்கலாம்.
மத நல்லிணக்க வரலாறு படைப்போம், மதசார்பற்ற ஆட்சி அமைப்போம் என்ற முழக்கத்தை அடிப்படையாக கொண்டு திமுக காங்கிரஸ் கூட்டணி மத்தியில் இருமுறை ஆட்சி அமைத்தது. அந்த அமைச்சரவையில் அங்கம் வகித்ததன் மூலம் மத்திய அரசிடம் உரிமையுடன் போராடி பல சாதனை திட்டங்களை திமுக தமிழகத்திற்கு பெற்று தந்தது. இதனால் நம் மாநிலம் பல்வேறு வகைகளில் வளர்ச்சியும் நன்மையும் அடைந்தது. வள்ளுவரில் தொடங்கி அண்ணா வரை வளர்த்தெடுத்த தமிழ் மொழியை மத்திய கூட்டணி ஆட்சி மூலம் செம்மொழி என்ற அங்கீகாரத்தை கலைஞர்தான் பெற்று தந்தார். இதனால் சென்னையில் செம்மொழி தமிழாய்வு மத்திய அரசு நிறுவனம் தொடங்கப்பட்டது. கூட்டுறவு அமைப்புகள், வங்கிகளில் விவசாயிகள் பெற்றிருந்த கடன்கள் மத்திய அரசு மூலம் தள்ளுபடி செய்யப்பட்டன. மாணவர்களுக்கு நன்மை பயக்கும் வகையில் கல்வி கடனை தள்ளுபடி செய்ய நடவடிக்கை எடுத்தது. மத்திய அரசு கல்வி நிறுவனங்களில் பிற்படுத்தப்பட்டோருக்கு 27% இடஒதுக்கீட்டை உறுதி செய்தது. திருவாரூரில் மத்திய பல்கலைக்கழகம் அமைத்தது. திருச்சியில் இந்திய மேலாண்மை கல்வி நிறுவனம் அமைத்தது. ஆசியாவிலேயே முதல் முறையாக சென்னைக்கு அருகில் மாற்றுத்திறனாளிகளுக்கு தேசிய மையங்கள் அமைத்தது. ஜனநாயகத்திற்கு விரோதமாக இருந்த பொடா சட்டத்தை ரத்து செய்தது. சேலத்தில் புதிய ரயில்வே மண்டலம், தமிழகத்தில் மீட்டர் கேஜ் ரயில்வே பாதைகளை ஒழித்து அகல பாதையாக மாற்றியது. மேலும் தமிழகத்தில் புதிதாக 90 ரயில்வே மேம்பாலங்களுக்கு அனுமதி பெற்று தந்தது. 50 காசு செலவில் இந்தியா முழுவதும் தொலைபேசியில் பேசும் வசதி, மாதம் ஒன்றுக்கு 120 லட்சம் புதிய தொலைபேசி இணைப்புகளை உருவாக்கியது. வளர்ந்த நாடுகளுக்கு இணையாக மூன்றாம் தலைமுறை தகவல் தொழில்நுட்பத்தை கொண்டு வந்தது. அனைத்து கிராமங்களிலும் முழு கணினி நிர்வாகத்தை ஏற்படுத்தும் வகையில் தேசிய கணினி நிர்வாக திட்டத்தை அறிமுகம் செய்தது. கப்பல் மற்றும் நெடுஞ்சாலைத்துறை இலாக்காவை திமுக கொண்டிருந்ததன் காரணமாக 3276 கிலோமீட்டர் சாலைகள் 4 வழிச்சாலைகளாக மேம்படுத்தப்பட்டன. சென்னை கத்திப்பாரா உள்ளிட்ட பெரும் போக்குவரத்து பாலங்கள், துறைமுக விரிவாக்க பணிகள், சரக்கு பெட்டக முனையங்கள், நீர்வழி போக்குவரத்து வசதிகள் என அனைத்தையும் உருவாக்க முடிந்தது. சென்னை துறைமுகம் மதுரவாயல் இடையே பறக்கும் சாலை திட்டம் தொடங்கப்பட்டது. ஆனால் அடுத்து வந்த அதிமுக ஆட்சியில் அது கிடப்பில் போடப்பட்டது. சென்னை மாநகர குடிநீர் பஞ்சத்தை போக்கும் வகையில் 908 கோடி ரூபாய் செலவில் நெம்மேலியில் கடல் நீரை குடிநீராக்கும் திட்டம் செயல்படுத்தப்பட்டது.
மத்திய அரசுக்கு அழுத்தம் தந்து ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டத்தை கொண்டு வந்தது. இன்று பயன்பாட்டிற்கு வந்திருக்கும் சென்னை மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு தொடக்க புள்ளியாக இருந்தது மத்தியில் இருந்த காங்கிரஸ் திமுக ஆட்சிதான். தென்னிந்திய மக்களின் நீண்டகால கனவான சேது சமுத்திர திட்டத்தை 2427 கோடி ரூபாயில் தொடங்குவதற்கான அனைத்து முயற்சிகளையும் மேற்கொண்டது திமுக. வேலை வாய்ப்பில் தமிழகம் தன்னிறைவு அடைய வேண்டும் என்பதற்காக சென்னை ஒரகடத்தில் 470 கோடி ரூபாய் முதலீட்டில் மத்திய அரசின் தேசிய மோட்டார் வாகன சோதனை மையம், 1553 கோடி ரூபாய் செலவில் சேலம் உருட்டாலை சர்வதேச தரத்திற்கு உயர்த்தப்பட்டு புதிய குளிர் உருட்டாலையாக உயர்த்தப்பட்டது. தேசிய வேலைவாய்ப்பு உறுதியளிப்பு சட்டத்தின் கீழ் 100 நாட்களுக்கு வேலையை உறுதி செய்தது. நெசவாளர்கள் பயன்படக்கூடிய வகையில் சென்வாட் வரியை நீக்கியது. தாம்பரத்தில் தேசிய சித்த மருத்துவ ஆய்வு மையம் கொண்டு வந்தது. சேலம் மருத்துவக் கல்லூரியை சூப்பர் ஸ்பெஷாலிட்டி மருத்துவக் கல்லூரியாக மாற்றியது. திருச்சி, கோவை, சேலம், மதுரை விமான நிலையங்களை விரிவாக்கம் செய்தது. இது போன்ற ஏராளமான திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டுள்ளன. திராவிட முன்னேற்றக் கழகம் மத்திய அரசில் அங்கம் வைத்த போதெல்லாம் உறவுக்கு கை கொடுப்போம், உரிமைக்கு குரல் கொடுப்போம் என்ற கலைஞரின் சொல்லை செயலாக கடைபிடித்தது.